விஜயின் அரசியல் எந்த கட்சிக்கு எதிராக அமையும்? விஜய் இப்ப வரைக்கும் தீவிர அரசியல்ல ஈடுபடாம இருக்கிறது அவருக்கு நல்லதா? விஜயகாந்த் போல விஜயும் இருக்கிற இடம் தெரியாம போயிடுவாரா? இப்படி விஜயை சுத்தி பல கேள்விகள் இருக்கு. ஒவ்வொன்றா பார்ப்போம். Welcome to Uncos Tamil. நான் உங்கள் MS. 10 மற்றும் 12ஆம் வகுப்பில் அதிக மதிப்பெண்கள் பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசு வழங்கும் விழா விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் சென்னையில் நடந்துச்சு. சுமார் 750 மாணவ மாணவிகள் அவங்க பெற்றோரோட இந்த ஃபங்க்ஷன்ல கலந்துக்கிட்டாங்க. மாணவர்களுக்கு பரிசு வழங்கிய விஜய் அப்போ போதைப் பொருட்களை பத்தியும் போதைப் பொருட்களுக்கு எதிராகவும் இருங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த பேசினாரு. நல்ல விஷயம். ஆனா அதை அரசியல் படுத்தல, இந்த ஃபங்க்ஷன்ல அரசியல் பேச வேண்டாம் அப்படிங்கிற ஒரு முடிவோட அதை சொல்லியிருந்தார். அதுவும் வந்து வரவேற்கிறோமோ இல்லையோ அது அவரோட நிலைப்பாடு. ஆனா அரசியல் படுத்தல, இந்த ஃபங்க்ஷன்ல அரசியல் வேணாம்னு முடிவெடுத்த விஜய் முழுவதும் அரசியலை தவிர்த்திருக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோட நிலைப்பாடு. ஒரு கட்சி சார்பில் அந்த ஃபங்க்ஷனை நடத்தி இருக்கும் பட்சத்துல நீங்க அரசியல் பேசியிருக்கலாம், தப்பு கிடையாது. ஏன்னா அரசியல் ஒரு தொழிலாவே மாறணும், எல்லாரும் அரசியலுக்கு வரணும் அப்படிங்கிற ஒரு ஸ்டாண்ட் நீங்க எடுக்கிறீங்க. அவங்க நம்பித்தான் நீங்க எலெக்ஷன்ல நிக்க போறீங்க அப்படிங்கும்போது நீங்க அரசியல் தாராளமா பேசியிருக்கலாம். பட் பேச வேண்டாம் அப்படின்னு நீங்க முடிவு எடுத்தீங்க அப்படின்னா அது உங்களோட நிலைப்பாடு, அதுல எந்த அப்செக்ஷன் இல்லை. ஆனா அப்படி நிலைப்பாடு எடுத்த நீங்க உண்மையிலேயே அரசியலை பேசியே இருக்கக்கூடாது. ஆனா நீங்க பட்டும் படாமல் சில இடங்கள்ல அரசியல் பேசியிருந்தீங்க. ஸோ அப்ப அதுதான் இங்க விவாத பொருளா மாறி. ஸோ என்ன பேசுனீங்க, என்ன செஞ்சீங்க அப்படிங்கிறதை நம்ம இப்ப பார்க்கணும். விஜய் தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற ஒரு கட்சியை தொடங்கி கிட்டத்தட்ட மாச கணக்காயிடுச்சு. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அவர் அசம்பிளி எலெக்ஷன்ல தான் போட்டியிட போறேன் அப்படின்னா லோக்சபா எலெக்ஷனுக்கு முன்னாடி அந்த கட்சியை அனௌன்ஸ்மெண்ட்டை அறிவிச்சிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அவரோட நிலைப்பாடு என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வி அங்க இருக்கு. ஸோ கட்சியை அறிவிச்சிட்டாருன்னா நிறைய விஷயங்களுக்கு அவர் வாய்ஸ் கொடுத்தாங்க. What ever keys, அவர் ஏதாச்சும் ஒரு நிலைப்பாடை சோசியல் இஷ்யூல எடுத்தாங்க. ஆனா இப்ப வரைக்கும் அந்த சைலன்ஸை மெயின்டைன் பண்றவரு அப்பயே ஏன் அரசியல் கட்சியை தொடங்கிருக்கலாம் அப்படிங்கிறது தான் கேள்வி. இன்னும் நமக்கு 3 வருஷம் இருக்கு, அவர் இதுக்கு அப்புறம் கூட அரசியல் கட்சியை தொடங்கி இருக்கலாம். ஏன்னா அப்ப தொடங்கின விஜய் இப்ப வரைக்கும் வந்து பெருசா எந்த விஷயத்தையும் பேசவே இல்லை. அவர் பேசின விஷயமும் ரொம்ப ஆழமா இல்லை. அதுதான் இது பிரச்சனையா இருக்கு. இப்படி எந்த விஷயத்தையும் பேசாம இல்ல பட்டும் படாம பேசிட்டு இருந்தாரு விஜய், இப்படியே அவர் தொடர்ந்தார் அப்படின்னா தமிழ்நாடு அரசியல்ல விஜயகாந்துக்கு என்ன நடந்துச்சோ அதேதான் விஜய்க்கும் நடக்கும் அப்படிங்கிறத எனக்கு எந்த மாற்றமும் கிடையாது. ஏன் நான் சொல்றேன் அப்படின்னா, விஜயகாந்தோட ஏன் ஒப்பிடுறேன் அப்படின்னா, விஜயகாந்த் தனிப்பட்ட முறையில நல்லவரா? ஓகே, நல்லவர். மக்களுக்கு உதவி செய்யணும்னு நினைக்கிறாரா? செய்வாரு. மக்கள் மீன்ஸ் அரசியல் இல்லை, அவரை தேடி வரவங்களுக்கு உதவி செய்வாரு, அவரோட மண்டபத்துல எப்பயுமே சாப்பாடு இருக்கும், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே பாராட்டத்தக்கவை. ஆனா கொள்கை சார்ந்த அரசியல் விஷயங்கள்ல விஜயகாந்தோட நிலைப்பாடு ஆரம்பத்துல இருந்து இப்போ வரைக்கும் மாநில நலனுக்கு எதிராக மட்டுமே அமைஞ்சிருக்கு. குறிப்பா தேசியத்தோட அவர் ஐக்கியம் ஆகலை அப்படின்னாலும் கிட்டத்தட்ட அவங்க என்ன நிலைப்பாடு இருக்கிறாங்களோ அதுக்குதான் விஜயகாந்த் வந்து அவரோட கட்சியும் வந்து அந்த மாதிரியான நிலைப்பாடுகளுக்கு தான் சப்போர்ட்டா இருந்திருக்கு. திமுக எதிர்ப்பு அப்படிங்கிற ஒற்றை விஷயத்துல இவர் மாநில சுயாட்சிக்கு எதிரான நிலைப்பாடுகள்ல விஜயகாந்தோட தேமுதிக தொடர்ந்து இருந்துச்சு. அதோட ரிஃப்ளெக்ஷன் தான் இன்னைக்கு தேமுதிக இருக்கிற அளவு தெரியாம போயிருக்கு. எப்பவாவது அரசியல் பேசுற விஜய்கிட்ட ஏன் நீங்க திமுகவை டார்கெட் பண்றீங்க, பாஜக எதிர்த்து கேள்வி கேட்க மாட்டீங்களா அப்படின்னு பல கேள்வி கேட்கறாங்க. இந்த விஷயத்துல நான் முரண்படுவேன். விஜய் யாரை கேள்வி கேட்கணும், யார் ஆதரிக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே விஜயோட நிலைப்பாடு, அதுக்குள்ள நம்ம வரக்கூடாது. ஆனா அவர் பாஜகவை கேள்வி கேட்காம இருக்கிறது அவரோட வளர்ச்சிக்கு தமிழ்நாட்டுல நல்லதா இல்லையா அப்படிங்கிறது விஜய் தான் முடிவு செய்யணும். இதை ஏன் சொல்றேன் அப்படின்னா, லோக்சபா எலெக்ஷன் ரிசல்ட்டுக்கு அப்புறம் ராகுல் காந்தி, திருமாவளவன், சீமான் இப்படி எல்லாருக்கும் வாழ்த்து சொன்ன விஜய் ஆளும் திமுக கட்சி 40க்கு 40 வெற்றி பெற்றும் திமுகவுக்கு விஜய் வாழ்த்து சொல்றார். சோ விஜயோட அரசியல் இங்க திமுகக்கு எதிராக தான் இருக்குமா அப்படின்னு நீங்க கேள்வி கேட்டீங்க அப்படின்னா, கேள்வி வேணா சந்தேகமே இல்லாம திமுகக்கு எதிராக தான் விஜயோட அரசியல் இருக்கும். இது விஜய்க்கு மட்டும் இல்ல, நீங்க தமிழ்நாட்டோட வரலாறை நீங்க திருப்பி பாத்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டோட அரசியல் களம் எப்பயுமே டிஎம்கே விசஸ் ஆன்டி டிஎம்கே தான். அதிமுக திமுகக்கு எதிராக தொடங்கப்பட்ட கட்சி, மதிமுக திமுகக்கு எதிராக தொடங்கப்பட்ட கட்சி, பாமக திமுகக்கு எதிராக தொடங்கப்பட்ட கட்சி, நாம் தமிழர் திமுகக்கு எதிராக தொடங்கப்பட்ட கட்சி. இப்படி ஒவ்வொரு கட்சியுமே திமுக எதிரான அரசியலை தான் இங்க பண்ணிட்டு இருக்காங்க. ஏன் அப்படின்னா இங்க களம் டிஎம்கே விசஸ் ஆன்டி டிஎம்கே தான் இருக்கு. இது கொள்கை சார்ந்து நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. திமுக முன்னாடி காங்கிரஸ்ல இந்துத்துவ கொள்கைகள் ரொம்ப அதிகமா வேரூன்றி இருந்த காலத்துல அதற்கு எதிராக மாநில சுயாட்சி, மொழியாட்சி, தமிழ் மொழி பற்று இப்படிங்கிற ஒரு விஷயத்தோட திமுக உள்ள வந்துச்சு. ஸோ கொள்கை பிடிப்போட இப்பயும் அந்த கொள்கை பிடிப்போட இருக்காங்களா இல்லையான்றதெல்லாம் நான் உங்க ஒப்பீனியனுக்கு விட்டாங்க. பட் இந்த கொள்கை சார்ந்த அரசியலை தான் திமுக கையில் எடுத்துச்சு. இதுதான் வந்து திமுகவை இப்ப வரைக்கும் அழியாம பார்த்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு நான் நம்புறேன். ஏன் அப்படின்னா இன்னைக்கு அதிமுக அழிவு பாதையில இருக்கு, தேமுதிக இல்ல, மதிமுக திமுக கிட்ட கிட்டத்தட்ட ஐக்கியமாயிடுச்சு, நாம் தமிழர் தொடர்ந்து போராடிட்டே இருக்காங்க. ஆனா திமுகவை பீட் பண்ணுவாங்களா அப்படிங்கிறது காலம் பதில் சொல்லி. ஸோ அதேதான் விஜயும் என்ன பண்றாரு அப்படின்னா திமுகக்கு எதிரான அரசியல் தான் இங்க சரிப்பட்டு வரும் அப்படிங்கிற அடிப்படையில் தான் விஜய் இருக்காரு. அதைத்தான் விஜய் செய்வாரு. திமுகக்கு எதிர்ப்பான அரசியலை செய்யல அப்படின்னா இங்க எந்த கட்சியும் வளரவும் முடியாது. அதுதான் யதார்த்தமான உண்மை. நீட், சிஏஏ, மாநில சுயாட்சி, அமலாக்கத்துறை இப்படி ஒன்றிய பாஜக அரசின் அடக்குமுறைக்கு எதிராக விஜய் எந்த வாய்ஸுமே கொடுக்கல. அது விஜயோட விருப்பம். ஆனால் விஜய் இந்த விஷயங்கள்ல பாஜகக்கு எதிரான நிலைப்பாடு எடுக்கல அப்படின்னா பெருவாரியான மக்கள் விஜய்க்கு எதிரான நிலைப்பாடு எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகம். அது விஜய்க்கு தெரியாமலும் கிடையாது. இருந்தும் விஜயோட மௌனம் நமக்கு என்ன யோசிக்க வைக்கும் அப்படின்னா, ஒரு மிரட்டலின் அடிப்படையில, ஒரு நிர்பந்தத்தின் அடிப்படையில விஜய் அரசியல் கட்சி தொடங்கியிருக்காரா அப்படிங்கிற ஒரு கேள்வியை எழுப்பிடும்.
அது விஜயோட அரசியல் வளர்ச்சிக்கு சுத்தமா நல்லது கிடையாது. ஸோ விஜய் என்ன முடிவு எடுக்கிறாரு அப்படிங்கிறத பொறுத்து மக்கள் அவருக்கு ஆதரவாகவோ இல்லை எதிர்ப்பாகவோ ஒரு முடிவு எடுப்பாங்க. ஸோ விஜய் அவர்கள் தான் முடிவு செய்யணும். மாநில சுயாட்சிக்கும் மக்கள் நலனுக்கும் ஃபேவரா இருக்கணும் அப்படின்னா அவர் பாஜகவையும் சேர்த்து எதிர்க்கணும். மீண்டும் வேறொரு வீடியோவில் தமிழ்நாட்டின் முக்கிய விஷயங்கள் குறித்து பேசுவோம். நன்றி, வணக்கம்.